ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 5வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தைக் கேட்டருளுவீர். காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகிக் காத்திருப்பேன்.
தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்கின்ற நேரம் காலை நேரம். காலை நேரம் என்பது எல்லா விதத்திலும் முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு நேரமாயிருக்கின்றது. ஒரு நாளின் துவக்க வேளையாயிருக்கின்றது. அந்த நாளிலே நாம் செய்ய போகின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து திட்டத்தோடு ஆயத்தப்பட்டிருக்கக்கூடிய வேளையாயிருக்கின்றது. சில முக்கியமான காரியங்களை எதிர்பார்த்து நம்முடைய வேலைகளை அல்லது பயணத்தை தொடங்குகின்ற நேரமாயிருக்கின்றது. முந்தின நாளிலே நாம் செய்ய தவறினவைகளோ அல்லது தாமதித்து போனதான காரியங்களோ எவைகளாயிருந்தாலும் காலை வேளை அதை தொடர்ந்து செய்து முழுமையடைய செய்கிறதற்குரிய ஒரு புதிய துவக்கமாய் இருக்கின்றது. இப்படி எல்லா விஷயங்களிலும் காலை நேரம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த வேளையாயிருக்கின்றது. இந்த சங்கீதத்திலே பாருங்கள், தேவன் ஜெபத்தை கேட்கின்ற நேரமும் காலை நேரமாயிருக்கின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கலாம். எல்லா நேரமும் நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறதற்கும் பதில் தருகிறதற்கும் ஆயத்தத்தோடு தான் இருக்கின்றார். ஆனால் குறிப்பாக காலை நேரம் என்பது எல்லா காரியத்தின் துவக்க நேரமாய் இருக்கிறபடியினால் ஒத்தாசைக்காக கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் பதில் தந்து உதவி செய்து எல்லா காரியங்களிலும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறதற்கு தேவன் எதிர்பார்த்து ஆயத்தத்தோடு இருக்கின்றார். அந்த காலை நேரத்தில் நாம் கர்த்தரிடத்தில் எல்லா காரியங்களையும் ஒப்புவித்து உதவி கோருவோமானால் தேவன் எல்லா காரியத்திலும் நமக்கு துணை நின்று வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆகவே காலை நேரம் என்பது நமக்கு மட்டுமல்ல, கர்த்தருக்கும் அது முக்கியத்துவம் வாய்ந்த நேரமாகத்தான் இருக்கின்றது. இந்த அறிவோடு நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் காலை வேளையில் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய உதவியை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் துவக்குவோம். அந்தந்த நாள் சமாதானமும் ஆசீர்வாதமும் வெற்றியும் நிறைந்த நாளாயிருக்கும். இந்த நாளையும் அப்படியே துவக்குவோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். காலை நேரம் எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்கிற நேரமாயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து உம்மிடத்திலே நாங்கள் வைக்கக்கூடிய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வேண்டிய உதவி ஒத்தாசைகளை தந்து எங்களோடு துணை நின்று எங்களுக்காய் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறதற்கு நீரும் ஆயத்தமாயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை நடத்தும், ஆசீர்வதித்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.